அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, அனுமானோட பையனை பத்தி. அவர் எப்படி உருவானாரு, அவர் எதுல பலசாலியா இருந்தார் என்பதை பத்தி வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். அனுமனின் மகன் பெயர் மகரத்வஜன். சில தமிழ் நூல்களில் அவர் மச்சவல்லபன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். அனுமன் பிரம்மச்சாரி என்றாலும் இவரின் வியர்வையின் மூலம் மகரத்வஜன் பிறந்தார். இலங்கையை எரித்து பின் கடலில் நீராடிய போது அனுமனின் நெற்றியில் இருந்த வியர்வை துளி அதை ஒரு மகரம் முதலை போன்ற ஒரு பெரிய நீர்வாழ் உயிரி விழுங்கியது. இதனால் அந்த மகரம் கர்ப்பமாகி அதிலிருந்து ஒரு வானர உடல் மற்றும் மீன் போன்ற வால் கொண்ட மகரத்வஜன் பிறந்தான். அவனை கண்டுபிடித்த ஐராவணன் ராவணனின் சகோதரன் அவனை எடுத்து வளர்த்து தனது பாதாள லோகத்தின் வாயிலை காக்கும் தலைவனாக நியமித்தான். தந்தையும் மகனும் சண்டையிட்ட கதை. ராமன், லட்சுமணன் ஆகியோரை ஐராவணன் கடத்தி பாதாள லோகத்திற்கு கொண்டு சென்றான். அவர்களை காப்பாற்ற அனுமன் பாதாள லோகத்திற்கு சென்றபோது வாயிலில் மகத்வஜன் நின்றிருந்தான். மகத்வஜன் தன்னை காவலன் என்றும் அனுமானின் மகன் என்றும் அறிமுகப்படுத்தினான். அனுமான் தான் ஒரு புத்திசாலி என்பதால் முதலில் நம்ப மறுத்தாலும், தான் ஒரு பிரம்மச்சாரி என்பதால் முதலில் நம்ப மறுத்தாலும் தியானத்தில் உண்மையை அறிந்தார். அனுமான் ராமனின் ஆணைக்காக உள்ளே செல்ல வேண்டியதிருந்தது. ஆனால் தனது எஜமானரான ஐராவணனுக்கு விசுவாசமாக இருந்த மகத்வஜன் அதற்கு விடவில்லை. எனவே தந்தையும் மகனும் தன் கடமைக்காக சண்டையிட்டனர். முடிவில் அனுமன் மகத்வஜனை தோற்கடித்து கட்டி போட்டுவிட்டு உள்ளே சென்று ஐராவணனை கொன்று ராமனை மீட்டார். மகனின் விசுவாசத்தையும் வீரத்தையும் கண்டு மகிழ்ந்த ராமன் மகத்வஜனை பாதாள லோகத்தின் ஆட்சியை கொடுத்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கதை தெரியாது அப்படின்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.